வணக்கங்களே. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரை அடுத்த கிரிமேடு கிராமத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் ஏழுமலை பாக்கியலட்சுமி. இவர்களுடைய 24 வயது மகன் தான் ஜெயசூர்யா. இவர் தற்போது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சட்டக்கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு வராரு. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருந்தபடியே ஒரு ப்ரௌசிங் சென்டரையும் நடத்திட்டு வராரு. ஜெயசூர்யாவுக்கு பக்கத்து வீட்டில் வசித்து வந்த ரம்யா என்ற கல்லூரி மாணவியுடன் காதல் ஏற்பட்டிருக்கு. இருவருமே உருகி உருகி காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ இரு குடும்பத்தாருக்கும் தெரிய வந்திருக்கு. அதன் பிறகுதான் வெடிகுண்டு வைத்தது போன்ற ஒரு தகவலை குடும்பத்தினர் வந்து ஜெயசூர்யா கிட்டையும் அவருடைய காதலிக்கிட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது உறவு முறையில் நீங்கள் ரெண்டு பேருமே அண்ணன் தங்கை முறை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு நொந்து போயிருக்காரு ஜெயசூர்யா. அதன் பிறகு ஜெயசூர்யா வந்து ரம்யாவுடனான காதலை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடவும் ஆரம்பிச்சிருக்காரு. அவருடன் பேசுவதையே ஒரேடியாக நிறுத்தியும் விட்டுட்டாரு. ஆனால் ரம்யாவால் இதை ஏற்றுக்கொள்ள முடியலை. காதலை வந்து கைவிட அவங்க மனம் இல்லாமல் தன்னுடைய கைகளையும் அறுத்து கொண்டு ரத்தம் சொட்டக்கூடிய புகைப்படங்களை எடுத்து ஜெயசூர்யாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன நீ காதலிக்கலைன்னா நான் தற்கொலை செஞ்சு கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஜெயசூர்யாவையும் மிரட்டியிருக்காங்க. இருந்த போதிலும் ஜெயசூர்யா தொடர்ந்து பிடிவாதமாக இருந்திருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் உறவு முறையில் அண்ணன் தங்கையாக வரோம், அதனால் நம்ம வந்து காதலிக்க வேண்டாம், நம்ம குடும்பத்தாரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இது சரி வராது அப்படின்னு சொல்லி பிரேக்கப் பண்ண முயற்சி செஞ்சிருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மாலை வந்து ஜெயசூர்யா வீட்டில் யாருமே இல்லை. அந்த சமயத்தில் ரம்யா ஜெயசூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி மாடிக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. உடனே ஜெயசூர்யாவும் வந்து மாடிக்கு போயிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பேசியிருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து ஒரு சமாதானம் ஏற்பட்டிருக்கு. அப்போது சரி, நான் வந்து கடைசியாக உனக்கு நான் டீ போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக கூறிட்டு சமையல் அறைக்கு போயிட்டு டீயும் போட்டிருக்காங்க. அங்கு தான் ரம்யாவுக்குள்ளே இருந்த கோபமும் கொந்தளிப்பும் கொலைவெறியாக மாறியிருக்கு. அந்த சமயத்தில் ரம்யா சாத்தானாக மாறியிருக்காங்க. அவங்க டீ போட சாக்கில் தான் கையோடு எடுத்து வந்திருந்த எலி பேஸ்ட்டை எடுத்த அந்த ரம்யா அதை தேநீரில் கலந்து ஜெயசூர்யாவுக்கு சிரிச்சுக்கிட்டே வந்து அன்போட வந்து கொடுத்துருக்காங்க. இதை அறியாத ஜெயசூர்யாவும் அப்பாவியாக ரம்யா கொடுத்த அந்த டீயை வாங்கி குடிச்சிருக்காரு. அதன் பிறகு கொஞ்ச நேரம் பேசிட்டு ரம்யாவும் எந்த விதமான பதட்டமோ எதுவுமே இல்லாமல் சகஜமாக அவங்களுடைய வீட்டுக்கும் போயிருக்காங்க. இரவு வந்து ஒரு 9:30 மணி அளவில் வாட்ஸ்அப் மூலமாக ஜெயசூர்யாவுக்கு அவங்க மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. நீ நல்லா இருக்கிறியா, உன் உடம்புல ஏதேனும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஜெயசூர்யாவுக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜெயசூர்யாவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி பதில் அனுப்பிச்சிருக்காரு. அது ஒன்றும் இல்லைடா, நான் உனக்கு ஆசையாக போட்டு கொடுத்த டீயில் எலி பேஸ்ட்டை கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. வில்லியா மாதிரி ஒரு சிரித்து ஒரு ஆடியோவும் அனுப்பிச்சிருக்காங்க. அதை கேட்ட ஜெயசூர்யா அதிர்ந்து போயிட்டார். பயப்படாத, நான் வந்து எக்ஸ்பைரி ஆன எலி பேஸ்ட்டை தான் உனக்கு நான் கொடுத்துருக்கேன், அதனால் உனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சிருக்காங்க.
தொடர்ந்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த போதும் கூட ஜெயசூர்யா உடலில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. உடல் வந்து மிகவும் மோசமடைஞ்சிருக்கு. இதனால் பயந்து போனுடைய பெற்றோர்கள் உடனடியாக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்கு வச்சு ஒரு மாத காலமாக அவருக்கு சிகிச்சை அளிச்சுட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் ஜெயசூர்யாவுக்கு ஒரு கிட்னி செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. தன்னுடைய காதலியான ரம்யா தனக்கு டீயில் வந்து எலிபேஸ்ட்டை கலந்து கொடுத்து தனக்கு ஒரு கிட்னி பாதித்த நிலையிலையும் கூட ஜெயசூர்யா வந்து ரம்யாவை வந்து காட்டி கொடுக்கல. ஜெயசூர்யாவுடைய பெற்றோர்களோ அவனுடைய காதலுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவித்ததால் தன்னுடைய மகன் வந்து தற்கொலைக்கு முயன்றுட்டான் அப்படின்னு தான் ஜெயசூர்யா பெற்றோர்கள் வந்து நினச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த சமயத்தில் தான் ஜெயசூர்யுடைய செல்ஃபோனை எடுத்து பெற்றோர்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதில் தான் அவர் ரம்யாவுடன் வாட்ஸ்அப்பில் சேட்டிங் செய்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஜெயசூர்யாவுடைய பெற்றோர்கள் அதை படித்து பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் அனுப்பின சில ஆடியோக்களையும் கேட்டு மிரண்டு போயிட்டாங்க. இது குறித்து உடனடியாக விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க திருவெண்ணைநல்லூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனிடையே தான் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பெண் வந்து தான் குடும்பத்தார்கிட்ட நான் தான் டீயில் வந்து கலந்து கொடுத்தேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க போல். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஒட்டுமொத்த குடும்பத்துமே அந்த ஜெயசூர்யாவை வந்து தன்னுடைய மகள் கொலை செய்ய முயன்றதால் ரம்யாவும் அவரது குடும்பத்தாருமே தற்போது தலைமறைவாகி இருக்காங்க. அவங்கள பிடிக்க போலீசார் தற்போது தீவிரமாக முயன்றும் வராங்க. காதலை கைவிட நினைத்த காதலனை டீயில் எலி பேஸ்ட்டை கலந்து கொடுத்து காதலியை தீர்த்து கட்ட முயன்ற சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.